போலங்க, பார்த்துக்கிறங்க. தாளம்பூ செடி, நம்ம தாளம்பூ செடி கட்டோம். தாளம் பூ நான் முதல்ல காமிச்சிருப்பேன், பழமும் நான் காமிச்சிருப்பேன் ஒரு வீடியோவில், அது ஸ்டார்டிங் டயத்தில். ஸோ அதில் வந்து சில பல கமெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு, இந்த மாதிரி அது ஒழுங்காக தெரியல அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரியல அப்படின்னு நான் திரும்பி இன்னொரு வாட்டி கூட சொல்லிடுறேன். ஏன்னா அந்த பழத்துக்கு நிறைய யூசஸ் இருக்குது. என்னென்ன யூசஸ்ன்னு நான் சொல்கிறேன். இது வந்து தாளம்பூ, ஹிந்தியில் நாங்கள் சொல்கிறது கேவடா, கேவடா மரம், கேவடா பேடு, கேவடா பேடுங்க, நல்லா இருங்க. தாளம்பூ மரங்க. இது வந்து கேவடா ஃபல், தாளம்பூ பழம். ஸோ இந்த பழத்தை பார்த்துட்டு நல்லா பார்க்கல நல்லா இருக்கும். ஸ்க்ரூ பைன், இங்கிலீஷில் ஸ்க்ரூ பைன் சொல்லுவாங்க. ரொம்ப நல்லாவே இருக்கும். எப்படின்னா இந்த பாருங்க, ஒரு நிமிஷம், இந்த பாருங்க, இந்த பழத்தை சாப்பிடலாங்க நிஜமா பாருங்க. ஸோ இந்த பழத்துக்கு யூசஸ் நான் சொல்லிடுறேன். அண்டமான் நிக்கோபார், சரிங்களா? ஸோ அண்டமான்ங்கிறது நிக்கோபார் நான் சொல்லியிருப்பேன். ஸோ நிக்கோபார் ட்ரைபல்ஸ், அவங்க வந்து நிக்கோபார் ட்ரைபல்ஸ் சொல்லுவாங்க, ஆதிவாசி கேட்டகரியில் உள்ளவங்க. ஸோ அவங்கள வந்து என்னன்னா இதை வச்சு கேக் பண்ணுவாங்கங்க. இதை வச்சு ஒரு கேக் மேட் பண்ணுவாங்க. அந்த ஃப்ளேவரில் சூப்பராக இருக்கும், அந்த கேக் நல்லா இருக்கும். ஸோ இதில் பண்ணுவாங்க அதை. ஸோ இன்னொன்று என்னன்னா இதை கேவடா வாட்டர் சொல்லி ஒன்று இருக்கும். நீங்கள் நிறைய பேர்